அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் வடக்குத்தெரு சமூக நல அமைப்பு நாசாவின் சார்பாக நடந்து வரும் தொடர் மார்க்க நிகழ்ச்சியில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரொம்ப முக்கியமான தலைப்பாக இருக்குது. ஒவ்வொரு முஸ்லீமும் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட தலைப்பு என்னென்னா நவாக்கிதுல் இஸ்லாம். நவாக்கிதுல் இஸ்லாம்ங்கிறது வந்து அரபி வார்த்தை. நவாக்கிது என்பது நாக்கித் என்ற அரபி வார்த்தையுடைய பன்மை. நாக்கித் என்றால் முறிக்கக்கூடியது. நாக்கித் என்பது நகத என்குது என்ற வினைச்சொல்லேருந்து வந்திருக்கு. நகத என்குதுனா நம்ம சொன்ன மாதிரி முறிக்கக்கூடியது. அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான்? அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி. அதாவது அவர்கள் உறுதியாக்கப்பட்ட அல்லாஹ்வின் மீது செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம் நாக்கித் என்றால் முறிக்கக்கூடியது. இதிலிருந்து நவாக்கிது சலாத், நவாக்கிதுல் உது நம்ம படிச்சிருப்போம். தொழுகையை முறிக்கக்கூடிய கா காரியங்கள், உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். எப்படி ஒருத்தர் உதுவில் இருக்கும் போது ஆழ்ந்த தூக்கத்தில் போகிறனால அவர் உதுவை விட்டு வெளியே போகிறாரு, அவருடைய உது வந்து பாத்தில் ஆகுதோ, அதே போல் ஒவ்வொரு ஒருத்தவர் தொழுதுட்டு இருக்கும் போது பேசிடுறாங்க. பேசுகிற போது என்ன ஆகுதுன்னா அவருடைய தொழுகை பாத்தில் ஆகிறது, தொழுகையை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதே மாதிரி நவாக்கிதுல் இஸ்லாம், இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள். யாராவது ஒருத்தவங்க ஒரு முஸ்லீம் அடியான் இந்த காரியங்களில் ஏதாவது ஒரு காரியங்களை செஞ்சான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான் அப்படிங்கிறத வந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எதை அடிப்படையாக வச்சு பார்க்க போகிறோன்னா, இமாம் முஹம்மத் பின் அப்துல் வஹாப் அவங்களுடைய ஒரு புத்தகத்தை வச்சு நம்ம இன்றைக்குடைய பாடத்தை பார்க்க போகிறோம்.
அந்த புத்தகத்துடைய பேர் என்னென்னா நவாக்கிதுல் இஸ்லாம். ஃபஸ்ட்டு இமாமை பற்றி நம்ம பார்த்தோன்னா, இமாமுடைய பேர் என்னென்னா இமாம் முஹம்மத் பின் அப்துல் வஹாப் இப்னு சுலைமான் அத் தமீமி. இவங்க வந்து சவுதி அரேபியா தேசத்தில் இருக்கிற நஜ்துங்கிற ஒரு இடத்துல பிறந்தாங்க. நஜ்து என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய ரியாது, ரியாதை தான் வந்து அந்த டைமில் நஜ்தாக இருந்துச்சு. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா இஸ்லாமிய அறிஞர், மார்க்க அறிஞர்களாக அறிஞர்களில் சிறந்தவங்களாக இருந்திருக்காங்க. அவங்க அக்கீதா, இஸ்லாமிய சட்டங்கள் போன்ற படிப்புகளில் வந்து சிறந்து விளங்குனவங்களாக இருக்காங்க. அவங்க மார்க்க கல்வி எப்படிப்பட்டது, எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய அப்பாட்ட, அதுக்கப்புறம் அவங்க தாத்தா, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் ஃபஸ்ட்டு வந்து மார்க்க கல்வியை எடுத்துக்கிறாங்க. அதை தவிர்த்து மார்க்கத்தை கற்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மதீனாக்கு போகிறாங்க, ஈராக் போன்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சென்று இஸ்லாமை கற்கிறதுக்காக சென்று இருக்காங்க. அங்கே போயிட்டு இஸ்லாமெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இஸ்லாமை கற்றுக்கொண்ட பிறகு என்ன பண்ணுறாங்க, அவங்க பிறந்த ஊராகிய நஜ்துக்கே திரும்பி வந்து அங்கே மக்களுக்காக இஸ்லாமை போதிக்கிறதுக்காக வராங்க. அந்த டைமில் பார்த்தோன்னா இமாம் அப்துல் வஹாப் அவங்க இஸ்லாமை கற்கிற டைமில் பார்த்தோன்னா சவுதி அரேபியா போன்ற பக்கத்தில் இருக்கிற நாடு, உலகம் முழுக்க உலகம் முழுவதும் என்ன ஆயிடுச்சுன்னா ஷிர்க் வந்து ரொம்ப ஷிர்கில் மக்கள் வந்து மூழ்கி போயிருக்காங்க. கபூர் வணக்கங்கள் போன்ற அனைத்து ஷிர்க்குகள் வந்து ரொம்ப பரவி இருக்குது. இதை பார்த்த இவங்க அவங்க அக்கிதாவில் சிறந்தவங்கனால, அக்கிதாவில் நல்லா படித்து வளர்ந்தவங்கனால மக்களை திருத்துறதுக்காக இவங்க மக்களுக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதில் ஒரு புத்தகம் தான் இந்த நவாக்கிதுல் இஸ்லாம்ங்கிற ஒரு புத்தகம். இவங்க பிறப்பை பற்றி பார்த்தோன்னா, இவங்க ஹிஜ்ரி ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சில் பிறந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் மரணித்திருக்காங்க. இந்த வாழ்ந்த காலத்தில் இவங்க சிறந்த ஒரு மார்க்க அறிஞராக வழ வழங்கியிருக்காங்க. இந்த மக்களை திருத்துற காரியங்களில், மக்களை திருத்துற போராட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது யாருன்னா இமாம் முஹம்மத் பின் சவுத். அதாவது அந்த டைமில் அந்த இடத்துல இடத்தினுடைய அரசனாக இருந்த இமாம் முஹம்மத் பின் சவுத் வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தனால மக்களை திருத்துவதற்கும் மக்களுடைய அக்கீதாவை சரி செய்வது சரி செய்தற் சரி செய்வதற்காகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க, ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்களுடைய புத்தகத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நவாக்கிதுல் இஸ்லாம் அப்படின்னா என்னென்னா, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள். இந்த புத்தகத்தை இவங்க எப்படி எழுதியிருக்காங்கன்னா, இஸ்லாம் கூடக்கூடிய கருத்துக்கள், குரானில் சொல்லப்பட்ட கருத்து, ஹதீஸில் வந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வச்சு பார்த்து இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க.
எப்படி ஆரம்பிச்சிருக்கு? பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் என்னென்னா, ஏஅலம் அன்ன நவாக்கித் அல் இஸ்லாம் அஷ்ரத்து நவாக்கித். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அறிந்து கொள்ளுங்கள், இஸ்லாத்தை முறிக்கும் காரியங்கள் பத்து அப்படிங்கிறாங்க. இஸ்லாத்தை முறிக்கும் காரியங்கள் பத்து அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள் பத்து மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு புரிதல் வந்துடக்கூடாது. இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள் நம்ம பார்த்தோன்னா, உலமாக்கள் சொல்கிறாங்க முந்நூறுலேருந்து நானூறுக்கு மேலே முறிக்கக்கூடிய காரியங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் இந்த பத்தை மட்டும் அவங்க புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த பத்து தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான முறிக்கக்கூடிய காரியங்களாக இருக்குது. இந்த பத்தில் அதிகமான மக்கள் வந்து செய்யக்கூடிய இந்த காரியங்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கனால இந்த பத்தை வந்து முக்கியமான காரியங்களாக அவங்க புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. முதலாவதா அல் அவ்வல் அஷ்ஷிர்கு ஃபி இபாதத்தில்லாஹி வஹ்தஹ் லா ஷரீக லஹ். முதலாவதா இமாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க புத்தகத்தில் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டில், அதாவது இபாதத்தில் அல்லாவுக்கு இணை வைக்கிறது. இது இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய பாவம்னு பார்த்தா அல்லாவுக்கு ஷிர்க் வைக்கிறது தான். ரொம்ப மோசமான கொடிய பாவம்னு என்னன்னு இஸ்லாத்தில் யார்கிட்ட கேட்டாலுமே அவங்க சொல்கிறது வந்து இஸ்லாத்தில் அல்லாவுக்கு வந்து சிறு ஷிர்க் வைக்கிறது, அதாவது அல்லாவுக்கு இணை வைக்கிறது. வ மின்ஹு அஸ்தபுஹு லி கைரில்லா கமை யத்பஹ் லில் ஜின்னி அவில் கபர். உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இமாம் அவங்க புத்தகத்தில், வ மின்ஹு அஸ்தபுஹு லி கைரில்லா, குர்பானிங்கிற வணக்க வழிபாடை வந்து அல்லாவுக்கு தவிர்த்து வேற ஒரு நபருக்கு கொடுக்கறது. எப்படின்னா, கமையத் கமையத்பஹ் லில் ஜின்னி அவில் கபர், ஒரு அடியான் வந்து அல்லாவை தவிர்த்து ஒரு ஜின்னுக்கோ இல்லை கபூரில் வாழ் கபூரில் இறந்துருக்கிற ஒரு மனிதருக்கோ வந்து குர்பானி கொடுத்தான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அவன் வந்து அல்லாவுடைய இபாதத்தில் வந்து ஷிர்க் வைக்கிறான், இணை வைக்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்படி இணை வைக்கிறவங்களோட நிலைமை என்ன? அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளி வெளியே போயிடுறாங்க. அவங்களோட இஸ்லாம் வந்து அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டுறான். சரி, இப்போ குர்பானி மட்டும் தானா அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாவுக்கு மட்டும் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் எல்லா வணக்க வழிபாடுகள்லையுமே யார் ஒருவர் வந்து அல்லாவுக்கு இணை வைக்கிறாங்களோ, அல்லாவுக்கு ஷிர்க் வைக்கிறாங்களோ, அல்லாவுக்கு நிகராக அந்த இடத்துல ஒரு வேற ஒரு ஆளை வச்சு அவங்களுக்கு அந்த வணக்க வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, தொழுகைங்கிறது வந்து வணக்க வழிபாடு. அந்த வணக்க வழிபாடை அல்லாவை தவிர்த்து அடியான் வந்து அல்லாவுடைய படைப்புகளில் ஏதாவது ஒரு ஒரு இதுக்கோ, மக் ஃபார் எக்ஸாம்பிள் மக் ஒரு மனிதனுக்கோ இல்லை ஒரு மரத்துக்கோ அவன் வந்து சஜிதா செய்கிறான்னா அவன் என்ன பண்ணுறான்? அல்லாவுக்கு இணையாக ஒரு ஆளை வைக்கிறான், அல்லாவுக்கு ஷிர்க் வைக்கிறான். அப்படிங்கும் போது அவன் என்ன பண்ணுறான்? இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். ஷிர்கை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் போது என்ன சொல்கிறான்?
இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் வந்து அவன் நாடியவர்களுக்கு எல்லா பாவத்தையும் மன்னித்திடுறான். ஆனால் ஷிர்க்குங்கிற அந்த கொடிய பாவத்தை தவிர்த்த மீதி எல்லா பாவம் அவனோட அடியான் எந்த அந்த பாவம்லாம் செஞ்சுருக்கானோ, பெரிய பாவமோ சின்ன பாவமோ எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறான் அவன் நாடி இருந்தா. ஆனால் இந்த ஷிர்க்குங்கிற பெரிய பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டுறான் அப்படிங்கிறத வந்து சொல்கிறான். வேறொரு இடத்துல என்ன சொல்கிறான்? இன்னஹு my Yash my யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்ன வ மஅவாஹுன் நார் வ மா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். யார் வந்து அல்லாஹ்வுக்கு ஷிர்க்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஜன்னாவை வந்து ஹராமாக்கிடுறான், சொர்க்கத்தை வந்து தடை செய்துடுறான். அவங்களுடைய தங்கக்கூடிய இடம் எதா மாறிடுதுன்னா நரகமாக மாறிடுது. இது வந்து அவங்க நரகத்தில் நிரந்தரமாக இருப்பாங்க. நரகத்தில் போயிட்டு வேதனை செய்யப்பட்டு திரும்பி சொர்க்கத்தில் வர்றவங்க கிடையாது. இவங்க வந்து நரகத்தில் நிரந்தரமாக இருப்பாங்க. இந்த ரெண்டு ஆயத்தை வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ரெண்டு வசனங்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கும் ஷிர்க்கு எவ்வளோ கொடிய பாவம் என்பது. ஷிர்க் பண்ணுறவங்களோட நிலைமை இந்த பூமியில் என்னாகும் மறுமையில் என்ன ஆகுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாவது அஸ்ஸானி மன் ஜஅல பைனஹு வ பைனல்லாஹி வசாயித் யத்ஊஹும் வ யஸ்அலுஹும் ஷஃபாஅ வ யதவக்கல அலைஹிம் கஃபர இஜ்மாஅன். இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா இமாம் அவங்க புத்தகத்தில், அதாவது இஸ்லாம் கூறிய கருத்துக்களில் இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியமாக ரெண்டாவது காரியம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, எவர் ஒருவர் தனக்கும் அல்லாவுக்கும் இடையில் இடைத்தரகர்களை வைக்கிறது. அதாவது யார் ஒருத்தன் வந்து அவனுக்கும் அல்லாவுக்கும் நடுவில் ஒரு இன்டர்மீடியட் மாதிரி ஒரு ஆளை வைக்கிறான். எதுக்காக? எதுஹும் ஒ எஸ்அலுஹும் ஷஃபா, அவங்கள்ட்ட அல்லாட்ட துவா கேட்காம, அல்லாட்ட டைரெக்டாக துவா கேட்காம இவங்கள்ட்ட துவா கேட்குறான். அதாவது இந்த இடைத்தரகர்கள்ட்ட துவா கேட்குறான் அல்லாட்ட, அல்லாவை விட்டுட்டு. கஃபரா இஜ்மா அன், அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத வந்து இமாம் வந்து ரெண்டாவது முறிக்கக்கூடிய காரியமாக குறிப்பிட்றாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னா, இப்போ வந்து நம்மள சில மக்கள் என்ன பண்ணுறாங்க, அல்லாட்ட ஒரு தேவை இருக்குது, அல்லாட்ட துவா கேட்கணுன்னா அல்லாட்ட டைரெக்டாக போய் கேட்காம அவுலியாக்கள்கிட்ட போகிறாங்க. அவுலியாக்கள்கிட்ட போயிட்டு அவுலியாக்கள்கிட்ட துவா கேட்குறாங்க. என்ன நம்பிக்கையில் அவுலியாட்ட துவா கேட்டால் அவங்களுடைய துபா துவா கபுலாயிரும், அவுலியாட்ட வந்து நம்ம என்னென்ன பரிந்துரை கேட்டோம்னாக்கா பரிந்துரை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்ல அவங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அவுலியானா நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவுலியாங்கிறது என்னென்னா இறை நேசர்கள், இறை அச்சமுடையவர்கள். அவங்க வந்து அல்லாஹ் சொல்கிற அனைத்து காரியங்கள், அல்லாஹ் எந்த காரியங்கள்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கானோ அந்த காரியங்கள் அனைத்தையுமே செய்வாங்க. அல்லாஹ் எந்தெந்த காரியங்களை விட்டு தடு தடுத்துருக்கானோ அந்த காரியங்களை அமு அமு அனைத்தையுமே தவிர்த்தவர்களாக இருப்பாங்க. இவங்க தான் இறை நேசர்கள், இறை விசுவாசிகள் அப்படிங்கலாம்.
அவுலியானா யார், அவுலியா உல்லானா யாருன்னா இறை நேசர்கள், இறை விசுவாசிகள். இவங்க வந்து இவங்களுக்கு வந்து இஸ்லாத்தில் ரொம்ப அதிகமான மதிப்பு இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட போய் கேட்டால் துவா கபூல் ஆகுமா, இல்லை இவங்க பரிந்துரை செஞ்சால் அவங்களோட பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு கேட்டோன்னா அல்லாஹ் வந்து ஏற்றுக்க மாட்டான். ஃபஸ்ட்டு நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு தவறான புரிதல் என்னென்னா, இப்போ அவுலியானா அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. சும்மா தர்காவில் யாரா தர்காவில் ஒரு கபூர் இருக்கும், அந்த கபூரில் யாராவது ஒருத்தவங்க மக்கள் வந்து இவங்க அவுலியா அப்படின்னு ஒரு சொன்னான்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இவர் வந்து அவுலியா போல அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு அந்த கபூரில் இருக்கிற மனிதரை பற்றி இவங்களுக்கு யாருன்னே தெரியாது. முன்னாடி யாரோ இவங்க அவுலியா இறை விசுவாசி அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. அதனால என்ன ஆயிருதுன்னா அந்த கபூர் வந்து மக்களிடத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது. அவுலியாங்கிற ப பேர் வந்து அந்த கபூரில் இருக்க மனிதனுக்கு வந்து கொடுக்கப்படுது. கபூரில் மக் மனிதன் இருந்தானோ இல்லையோ தெரில, ஆனால் அவங்க வந்து அவுலியா தான் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து ஸ்ட்ராங்காக அவன் மனசில் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான், அவுலி இப்போ யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்களோட இறந்தவங்களுக்கு வந்து நம்ம பேசுகிறது கேட்காது, இறந்தவங்களை வந்து நம்ம கேட்க வைக்க முடியாது. என்ன சொல்கிறான், இன்னகல துஸ்மியுல் மௌத்தா, நம்ம வந்து இறந்தவங்களை வந்து கேட்க வைக்க முடியாது, அவங்களால நம்ம பேச்சை கேட்க முடியாது. இப்போ அவங்களால நம்ம பேச்சை கேட்க முடியாதுங்கும் போது எப்படி நம்ம கேட்குற துவா அவங்களுக்கு கேட்கும், எப்படி நம்மளுக்காக அவங்க வந்து அல்லாட்ட பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அது நடக்கக்கூடிய காரியமே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிற இவங்க வசீலா வசீலாங்கிற ஒரு இதை ஆதாரத்தை எடுத்துகிட்டு தான் அவுலியாட்ட போகிறாங்க. நம்ம போய் கேட்டோன்னா இவங்கள்ட்ட ஏன் வந்து அல்லாட்ட டைரெக்டாக கேட்காம இந்த மாதிரி அவுலியாக்கள் மூலமாக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னா அவங்க குரான்லேருந்தே ஒரு ஆதாரத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அது என்ன ஆதாரம்னு பார்த்தோன்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வபுத்தகு இலையில் வசீலா, இந்த ஆயத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த ஆயத்தை பார்த்தோன்னா இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான், நம்பிக்கையாளர்களே அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவன்பால் நெருங்குவதற்கு வழியை தேடிக்கொள்ளுங்கள். வழியை தேடிக்கொள்ளுங்கள் சொல்கிறாங்க அல்லாஹ். அந்த வலிங்கிற வார்த்தைக்கு, வசீலாங்கிற வார்த்தைக்கு இவங்க என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னா, அதாவது மக்களில் சிலர் என்ன புரிஞ்சிருக்காங்கன்னா, இந்த வழி தேடுறது வந்து அவுலியாக்கள் தான், இந்த அவுலியாக்கள் மூலமாக தான் நான் வந்து அல்லாட்ட நெருங்கணும், அல்லாட்ட துவா செய்யணும் அப்படிங்கிற ஒரு தவறுதலான ஒரு புரிதல் வந்து மக்களில் சிலருக்கு இருக்குது, அது பரவி கொண்டு இருக்குது. ஆனால் இதோடைய கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, சஹாபாக்கள் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் எழுதும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, வசீலா அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய நற்காரியங்கள், நம்ம செய்கிற அனைத்து நன்மை நன்மை தரக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அல்லாவை நெருங்கக்கூடியது. அந்த நம்ம செய்கிற அனைத்து நற்காரிய நற்காரியங்களையும் வச்சு அல்லாட்ட துவா செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தஃப்சீரில் குறிப்பிட்றாங்க. சரி, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாருமே குகைவாசிகளை பற்றி நம்ம படிச்சிருப்போம். குகைவாசிகள் அந்த மூணு பேர் குகையில் மாட்டின மாட்டியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒவ்வொருத்தவங்களும் அவங்க செஞ்ச நல்காரியங்கள் நற்காரியங்களை வைத்து அல்லாட்ட வந்து துவா கேட்பாங்க.
குகைவாசிகளை பற்றி படிச்சிருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குகைவாசிகள் மூணு பேர் குகையில் மாட்டியிருப்பாங்க. மாட்டியிருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அல்லாட்ட வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்க செஞ்ச நன்மையான காரியம் காரியங்கள் இருக்கும்ல, அதை வச்சு துவா செய்வாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அப்படி துவா செய்யும் போது அல்லாஹ் வந்து அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான், அவங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்வான். அப்படிங்கிற போது நம்ம இதிலே அழகாக தெரியுது, வசீலாங்கிறது வந்து அல்லாஹ் அல்லாவுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள். அந்த காரியங்களை வைத்து அல்லாவை நெருங்க நெருங்குறது, அந்த காரியங்களை வச்சு அல்லாட்ட துவா கேட்குறது. மக்கள் சில பேர் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி அவுலியாக்கள்கிட்ட போயிட்டு துவா கேட்குறதோ, கபூரில் இருக்க ம மனிதர்கிட்ட போய் துவா கேட்குறதோ கிடையாது. அல்லாஹ் வந்து மேலும் அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், மேலும் அல்லாஹ் வந்து அவன்கிட்ட தான் துவா கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு குரானில் சில இடங்களில் வந்து குறிப்பிட்டிருக்கான், அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னு இருக்கு. அந்த ஆயத்து சில ஆயத்தை நம்ம பார்த்தோம்னா என்ன சொல்கிறான், மேலும் அல்லாட்ட தான் நம்ம துவா கேட்கணும், அல்லாட்ட தான் நம்ம தேவைகளை வந்து கேட்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து குரானில் சில இடத்துல சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு ஆயத்து தான் என்னென்னா, ஃப இதா ச அல்லாஹ் குரானில் சொல்கிறான், ஃப இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி. நபியே, உன்னிடம் யாராவது என் என்னை பற்றி கேட்டாங்கன்னா என்னை பற்றி கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட சொல் அவங்கள்ட்ட சொல்வீராக, நான் வந்து அவங்களுக்கு ரொம்ப அருகில் இருக்கேன், அவங்க கேட்கக்கூடிய துவாக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் சொல்கிறான். குரான்லேயே அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், அவங்க கேட்குற துவாக்கு நான் பக் நான் பக்கத்துலேயே இருந்து பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற சொல்லும் போது நம்ம வந்து அல்லாவை தவிர்த்து அல்லாவுக்கும் நமக்கு இடையில ஒரு இடைத்தரகர்களை வை வைத்தோம்னா அது வந்து நம்மளை வந்து இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றா இருக்குது. அதனால நம்ம அதை செய்கிறதுனால நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறோம் அப்படிங்கிறத வந்து இமாம் அவங்களோட புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இஸ்லாம் கூறிய கருத்துக்களில் வந்து இந்த ஒரு காரியம் இந்த காரியம் செஞ்சாங்கன்னா அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்கங்கிறத கருத்தை வந்து இரண்டாவது காரியமாக குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம இன்றைக்கி பார்த்த காரியங்கள், இஸ்லாமிய முறிக்கும் காரியங்கள் என்னென்னா, முதல் ரெண்டு காரியங்கள் பார்த்துருக்கோம். அது என்னென்னா, மை யுஷ்ரிக் பில்லாஹி மை யுஷ்ரிக் ஃபி இபாதத்தில்லா, யார் வந்து அல்லாஹ்வுடைய இபாதத், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடில் யார் வந்து ஷிர்க் வைக்கிறாங்க, இணை வைக்கிறாங்களோ அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறான் அல்லாஹ். இரண்டாவதாக என்ன சொல்கிறான், மை யஜ்அல் பைனஹு வ பைனல்லாஹி வசாயித் யத்ஊஹும் வ யஸ்அலுஹும் ஷஃபாஅ வ யதவக்கல அலைஹிம். அதாவது அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் நடுவில் இடைத்தரர்களை வைக்கிறாங்க, வைத்து அல்லாட்ட துவா கேட்காம இவங்க மூலமாக இவங்கள்ட்ட துவா கேட்குறாங்க, இவங்கள்ட்ட ஷஃபாத் கேட்குறாங்க. அப்படி அந்த மாதிரி காரியங்கள் யார் பண்ணுறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்த கா- காரியங்கள், இஸ்லாமை முறிக்கும் காரியங்கள் என்னென்னா, முதல் ரெண்டு காரியங்கள் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மை யுஷ்ரிக் ஃபி இபாதத்தில்லா, யார் வந்து அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டில் வந்து இணை வைக்கிறது, அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா இமாமு, யார் வந்து மை யஜ்அல் பைனஹு வ பைனல்லாஹி வசாயித் யத்ஊஹும் வ யஸ்அலுஹும் ஷஃபா வ யதவக்கல அலைஹிம், அல்லாஹ்வுக்கும் தமக்கும் நடுவில் ஒரு இடைத்தரகர்கள், நடுவில் இடைத்தரகர்களை வைத்து நம்ம வந்து துவா கேட்கறது, அவங்கள்ட்ட பரிந்துரை தேடுறது, அவங்கள்ட்ட ஷஃபாத்து கேட்கறது, அவங்க வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத வந்து இமாம் வந்து இர முதல் இரண்டு காரியங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே வெளியே போக வைக்கும் காரியங்களாக குறிப்பிட்றாங்க. அதாவது இஸ்லாத்தை முறிக்க முறிக்கக்கூடிய காரியங்களில் ஃபஸ்ட்டு ரெண்டு காரியங்கள் வந்து இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மீதி இருக்கக்கூடிய காரியங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்க வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதி இருக்கக்கூடிய காரியங்கள், அதாவது மீதி இருக்கக்கூடிய இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள், இஸ்லாமை முறிக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் பார்க்குறதா இருக்கும். நம்ம எதை கேட்டோமோ எதை கவனித்தோமோ அதை அமல்படுத்தக்கூடிய நல்ல நல்லவர்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم دبيب، وللدهر شد على أهله، فبين مشت ونبل مصيب.
يا رجائي يا رجائي.